வணக்கம். holland tamilan வலையொளி இலங்கை செய்திகள். வாசிப்பவர் பத்மராஜினி விஜயகாந்தன். முதலில் இன்றைய பிரதான செய்திகள். இலங்கையில் விழுந்து நொறுங்கிய போர் பயிற்சி விமானம். அர்ச்சுனா எம்பி மீது விதிக்கப்பட்ட தடை, சபையில் கொந்தளித்த ஸ்ரீதரன். யாழில் சீன சாக்லேட் வைத்திருந்தவருக்கு 64,000 ரூபாய் தண்டம். மஹிந்தவின் மனைவி ஷிரந்தியிடம் விசாரணை, ஆட்டம் காட்டும் அனுர அரசாங்கம். முப்படைகளில் இருந்து தப்பியோடிய 1600க்கும் மேற்பட்டோர் கைது. இனி விரிவான செய்திகளை பார்ப்போம். இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான K8 போர் பயிற்சி ஜெட் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. திருகோணமலையில் உள்ள சீனன்குடா விமானப்படை தளத்தில் இருந்து நேற்று புறப்பட்ட ஜெட் விமானம் ஒன்று இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. K8 போர் பயிற்சி ஜெட் விமானம் தொலைக்கண்டுணர்வி தொடர்பை இழந்து பின்னர் வாரியபொல பகுதியில் விழுந்து நொறுங்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்து நடந்த நேரத்தில் விமானத்தின் 2 விமானிகளும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் நாடாளுமன்றத்தில் ஏதேனும் தவறுதலாக பேசியிருந்தால் ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் சார்பாகவும் நாங்கள் மன்னிப்பு கோருகின்றோம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை அர்ச்சுனாவுக்கு நாடாளுமன்றில் விதிக்கப்பட்டிருக்கும் தடைகள் குறித்து நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சபாநாயகரின் நடவடிக்கைகளுக்கு நாங்கள் கட்டுப்படுகின்றோம். ஆனால் ஒரு சமயம் சார்ந்து அல்லது பெண்கள் சார்ந்து கொட்டும் வன்மங்களை நாங்கள் ஏற்கவில்லை. தமிழ் மக்கள் என்ற அடிப்படையில் யாரையும் அவமதிப்பது எங்கள் நோக்கமல்ல. இந்த நிலையில் ஒரு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக இவ்வாறு தடை விதிக்கப்பட்டிருப்பது ஆரோக்கியமான ஒரு விடயமாக இருக்காது. இவ்வாறான பின்னணியில் அர்ச்சுனா பேசிய சில விஷயங்கள் சில தவறுதலாக இருக்கலாம். அவ்வாறு தவறாக இருக்கும் பட்சத்தில் நாங்கள் அதற்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் சார்பாகவும் மன்னிப்பு கேட்கின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் சீன சாக்லேட் வகைகளை விற்பனைக்கு வைத்திருந்த கடை உரிமையாளருக்கு 64,000 ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்குள் சட்டவிரோதமான முறையில் கொண்டுவரப்பட்ட சீன சாக்லேட் வகை யாழில் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்தது. சண்டிலிப்பாய் சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைக்கு உட்பட்ட மானிப்பாய் பொது சுகாதார பரிசோதகர் தலைமையிலான குழுவினர் மேற்கொண்ட சோதனை நடவடிக்கையின் போது அவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.
அனுமதியற்ற வகையில் இலங்கைக்குள் கொண்டுவரப்பட்டு உரிய சுட்டு துண்டுகள் இன்றி சீன சாக்லேட் வகைகளை விற்பனைக்கு வைத்திருந்தமையை சோதனையில் அதிகாரிகள் கண்டறிந்தனர். குறித்த சாக்லேட் வகைகள் ஊசி, ஊசி மருந்து மற்றும் சைனேட் குப்பி வடிவங்களில் காணப்பட்டுள்ளன. அவற்றினை சான்று பொருட்களாக கைப்பற்றிய சுகாதார பரிசோதகர் கடை உரிமையாளருக்கு எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடர்ந்தார். குறித்த வழக்கு நேற்று முன்தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட வேளை கடை உரிமையாளர் குற்றத்தை ஏற்றுக்கொண்டதை அடுத்து அவரை கடுமையாக எச்சரித்த மன்று 64,000 ரூபாய் தண்டம் விதித்துள்ளது. இலங்கையின் முன்னாள் முதல் பெண்மணி ஷிரந்தி ராஜபக்ஷவிடம் விசாரணைகளை நடத்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கோரியுள்ளதாக பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். 2 காணிகளின் உறுதி தொடர்பாக ஷிரந்தி ராஜபக்ஷவிடம் விசாரணை மேற்கொள்ள சிஐடியிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இம்புல் கொடை மற்றும் களனியில் உள்ள ஒரு கோவிலுக்குள் தான் அத்துமீறி நுழைந்ததாக தெரிவிக்கப்படும் சம்பந்தப்பட்ட காணி கோவிலுக்கு சொந்தமானது அல்ல என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். இந்த காணி மஹிந்த ராஜபக்ஷ ஆன்மீக அறக்கட்டளைக்கு சொந்தமானது. இந்த காணி 5 லட்சம் ரூபாவுக்கு வாங்கப்பட்டு 10 மில்லியன் ரூபாவுக்கு விற்கப்பட்டுள்ளது. இந்த காணியின் உரிமையாளர் தங்காலை ஹால்டன் ஹவுஸை சேர்ந்த ஷிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்ஷ ஆவார். இகல இம்புல் கொடவில் உள்ள மற்றொரு காணி 1 மில்லியன் ரூபாவுக்கு வாங்கி பின்னர் 12 மில்லியன் ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது என பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த காணி ஒப்பந்தங்கள் குறித்து விசாரணைகளை நடத்துமாறு நான் சிஐடியிடம் கோரிக்கை விடுத்துள்ளேன் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் களனியில் உள்ள ஒரு காணிக்கு சென்றபோது நடந்த சம்பவம் குறித்து ஊடகங்கள் பொய்யான செய்திகளை வெளியிட்டதாகவும் அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். முப்படைகளில் இருந்து தப்பியோடிய 1600க்கும் மேற்பட்டோர் சமீப நாட்களில் மேற்கொள்ளப்பட்ட விசேட தேடுதல் மூலம் கைது செய்யப்பட்டுள்ளனர். முப்படைகளில் பணியாற்றி சட்ட ரீதியாக அவற்றிலிருந்து விலகாத நிலையில் கடமைக்கு சமூகமளிக்காத சிப்பாய்களை தேடி கைது செய்யும் நடவடிக்கை ஒன்று தற்போதைய நாட்களில் நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அண்மைய நாட்களில் நாட்டில் இடம்பெற்ற பல்வேறு குற்றச் செயல்களில் அவ்வாறு முப்படைகளில் இருந்து தப்பியோடிய சிப்பாய்கள் பலர் தொடர்பு பட்டிருப்பது தெரிய வந்ததை அடுத்தே இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் தற்போதைக்கு முப்படைகளில் இருந்து தப்பியோடிய 1606 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இராணுவத்தினர் மேற்கொண்ட தேடுதல்களில் 1444 பேரும், போலீசார் மேற்கொண்ட தேடுதல்களில் 160 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் 1394 இராணுவ சிப்பாய்கள், 136 விமானப்படை சிப்பாய்கள், 72 கடற்படை சிப்பாய்களும் உள்ளடங்கி இருப்பதாக மேலும் தெரிய வந்துள்ளது.
இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலியின் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒல்லாந்து தமிழன் வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.